வணக்கம். எனது வீட்டில் இருக்கும் காய்கறி தோட்டத்தை உங்களுக்கு காண்பிக்கலாம் என்பதில் மகிழ்ச்சி. அனைவரும் வீடுகளில் காய்கறிகள் தோட்டங்கள் போடுவதன் மூலம் பூச்சி மருந்துகள் அடிக்காத, ரசாயனம் இல்லாமல் காய்கறிகளை விளைவித்து நாம் உண்ணும்போது நமது ஆரோக்கியம் மேன்மையாக இருக்கும். இந்த காரணங்களால் சிறிய அளவில் தோட்டம் இருந்தாலும் அந்த தோட்டத்தில் ரசாயன உரங்கள் பயன்பாடு இருப்பதாலும் ரவுண்டப் போன்ற களைக்கொல்லிகளை அடிப்பதாலும் காய்கறிகள் வருவதில்லை. எனவே வீட்டில் சிறிய இடத்தில் வெண்டை, கத்தரி, முள்ளங்கி, தக்காளி போன்ற பயிர்களை நமது வசதிக்கேற்ப சிறிய பாத்திகளிலோ அல்லது தொட்டிகளிலோ வளர்த்தலாம். இவற்றிற்கு தேங்காய் புண்ணாக்கு, கொட்டை புண்ணாக்கு போன்ற புண்ணாக்கு வகைகளை அடியுரமாகவும் மேலுரமாகவும் தரும்போது செடிகள் நன்றாக வளர்கிறது. இது நான் தேங்காய் புண்ணாக்கு பயன்படுத்தினேன் இந்த செடிகளுக்கு. அதேபோல் ஆபீஸ் விதைகளும் நாட்டு விதைகளும் ஊன்றி பார்த்தேன். இரண்டுமே நன்றாகவே காய்க்கிறது. பெரும்பாலும் ஆபீஸ் விதைகள் உடனே காய்த்து சில காலங்களில் செடிகள் பட்டு விடுகின்றன. நாட்டு விதைகள் சற்று நீண்ட நாட்களுக்கு காய்களை தருகிறது. இது ஆபீஸ் விதையா நாட்டு விதையா என்றே எனக்கு தெரியவில்லை. ஆனால் கடைகளில் வாங்கியதுதான். பச்சை நிற காய்கள் சுவையாகவே இருக்கின்றன. முள்ளங்கி விதைகளும் அங்கங்கே ஊனி வைத்தேன். அதுவும் நன்றாகவே வந்துள்ளது. இப்போது வெயில் காலங்களில் முள்ளங்கி நன்றாக வருகிறது. இதேபோல் கொத்தவரை, நாட்டு கொத்தவரை கிடைக்காமல் ஆபீஸ் கொத்தவரை தான் ஊன்றினேன். இந்த ஆபீஸ் கொத்தவரைகளையும் நன்றாகவே கொத்து கொத்தாக காய்க்கின்றன. ஆனாலும் பல செடிகளுக்கு வேரழுகல் வந்து உடனே செடிகள் காய்ந்து போகிறது. அதை எப்படி கட்டுப்படுத்துவதென்று தெரியவில்லை. நாட்டு கொத்தவரைகள் நன்றாக தாங்கி வளரும் என்று நினைக்கிறேன். ஆனால் அதன் விதைகள் அவ்வளவு சுலபமாக என்னால் பெற முடியவில்லை. இது போன்ற பாத்திகளில் நாம் வளர்க்கும்போது செடிகளுக்கு ஈரம் காயாமல் தண்ணீர் விடுவது முக்கியமாக உள்ளது. வரும் களைகளை அவ்வப்போது கட்டுப்படுத்த வேண்டும். அதேபோல் சில செடிகள் காய்ந்து விடுகின்றன. அந்த காய்ந்த செடிகளை விட்டு விடலாம் அல்லது பிடுங்கி அப்புறத்தி விடலாம். சிறிய அளவில் மிளகாய் கன்றுகள் நட்டிருக்கிறேன். இவையானது விதைகள் வாங்காமல் வீட்டு சமையலுக்கு வந்த மிளகாய்களில் 4 மிளகாய்களை கிள்ளி மண்ணில் தூவி தண்ணீர் விட்டு நாற்றாக வந்த பிறகு பிடுங்கி நட்டு வைத்தது.
இந்த நாற்றுக்கள் நட்டு 4 நாட்கள் தான் ஆகின்றன. இது எங்கள் வீட்டு சேந்து கிணறு. இந்த கிணற்றில் முன்பெல்லாம் வாளி கொண்டு கை வழியாகத்தான் நீர் எரித்து பயன்படுத்தி கொண்டிருந்தோம். அப்போது உடல் ஆரோக்கியங்கள் நன்றாகவே இருந்தன. ஆனால் இப்போதெல்லாம் மின் மோட்டார்கள் வந்த பிறகு நீர் இறைப்பது அபூர்வமாகிவிட்டது. இது பீர்க்கன் செடி. இதுவும் ஆபீஸ் பீர்க்கன் தான். பிஞ்சுகள் நிறைய வந்தாலும் வெயில் கொடுமையில் பட்டு போகிறது. நாட்டு பீர்க்கனாக இருந்தால் சற்று தாங்கி வளரும். ஒரு கத்தரி செடி. இந்த கத்தரி செடிக்கு அடியில் புண்ணாக்கு தான் பயன்படுத்தினேன். ஒரு செடியானது சுமார் 5 முதல் 6 கிலோவுக்கு மேல் காய்களை கொடுத்துள்ளது. இதில் 2 நாட்களுக்கு முன்பு காய்கள் அறுவடை செய்துவிட்டோம். நன்றாக பூத்து எந்த நோய்களும் இல்லாமல் இந்த செடி காய்த்து வருகிறது. நீர் மட்டும் ஈரம் உணர்ந்தால் பாய்ச்சி விட வேண்டும். இந்த செடியிலிருந்து ஒரு கத்தரிக்காய் விதைக்கு விட்டு விதை சேகரிப்புக்காக வைத்துள்ளோம். அந்த கத்தரிக்காயை பாருங்கள். ஒரு சிறிய பப்பாளி பழம் அளவு இருக்கிறது. இதிலிருந்து விதை எடுக்க வேண்டும் என்பது எனது ஆவல். இது ஒரு முல்லை செடி. அப்புறம் ஒரு கொய்யா மரம். இந்த கொய்யா மரம் தானாகவே பறவைகள் மூலம் விதை விழுந்து முளைத்தது. சீசன் சமயங்களில் அற்புதமாக காய்க்கிறது. காய்கள் மிகுந்த சுவையாகவும் உள்ளன. ஒரு சீசனில் காய்த்த அதிகப்படியான பழங்களை என்ன செய்வதென்று தெரியாமல் கடைகளில் கொடுத்து சுமார் 500 ரூபாய் வாங்கியுள்ளதே மிக ஆச்சரியமானதுதான். இந்த மரத்தின் பழங்கள் மிகுந்த சுவை கொண்டது. உடம்புக்கு மிகுந்த ஆரோக்கியம். கடைகளில் நாம் வாங்கி சாப்பிடுவது எல்லாமே கெடாமல் இருப்பதற்காக விஷம் கலந்த நீரில் கழுவி கொண்டு வருகிறார்கள் என்றெல்லாம் கூறுகிறார்கள். கடையில் வாங்கி சாப்பிடுவதற்கு பயமாக இருக்கிறது. சிறிய இடந்தாலும் போதும் கொய்யா மரங்கள், பப்பாளி மரங்கள் போன்றவற்றை வீட்டில் வளர்த்துங்கள். சிலர் கொய்யா மரங்கள் வீட்டில் வளர்த்தக்கூடாது என்பார்கள். ஆனால் கண்டிப்பாக தெற்கு மேற்கு புறங்களில் இடமிருந்தால் நீங்கள் வளர்த்தலாம். இது நாட்டு தக்காளி. நண்பர் ஒருவர் கொடுத்த நாற்றுக்கள். இப்போதுதான் செடி வளர்கிறது.
இங்கிருக்கும் சேந்து கிணறை கவனியுங்கள். இந்த சேந்து கிணறானது முன்பு ஊருக்கு எல்லாமே நீர் கொடுத்த கிணறு. அப்போது மின் மோட்டார்கள் இல்லை, ஊரில் அதிகப்படியான கிணறுகளும் இல்லை. எல்லோரும் இந்த கிணற்றில் வந்து தான் நீர் இறைத்து செல்வார்கள். இவை வீட்டிற்கு முன் இருக்கும் பூச்செடிகள். இந்த பூச்செடிகள் எந்த விதமான பராமரிப்பும் தேவையில்லை. நட்டு வைத்து விட்டால் மனதிற்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரும். பார்ப்பதற்கு கண்களுக்கும் குளிர்ச்சியாக இருக்கும். இவை நந்தியாவட்டம். அதுவும் இல்லாமல் பவளமல்லி, காக்கரட்டான் எனப்படும் இட்லி பூ என்பார்கள் இதை. இந்த பூக்களும் அதிக நீர் கேட்பதில்லை. ஈரம் காய்ந்தாலும் 15 நாட்களுக்கு ஒரு முறை நீர் பாய்ச்சினால் கூட வந்து மிக அழகாக பூத்து செல்கிறது. இதுபோல் பூச்செடிகளை வீட்டிற்கு முன்புறம் அழகுக்காக வைக்கும்போது மனதில் மகிழ்ச்சி ஏற்படுவதை நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும். இவையெல்லாம் தானாக முளைத்த செடிகள். இது சிறிய ரக காக்கரட்டான் பூ அழகுக்காக வைத்தது. இது நந்தியாவட்டை அழகு செடி, குரோட்டான் ரக அழகு செடி போன்றவற்றை அழகுக்காக வைக்கிறோம். பவளமல்லி பெரிய மரமாகி பூத்து கொட்டுகிறது. ஆனால் இந்த பூக்களை கைகளில் பறித்தால் கைப்பட்டதுமே கன்றி போய்விடுகிறது. தரையில் விழுந்த பிறகுதான் பொறுக்கி எடுக்க வேண்டும். தரையில் சுத்தம் இல்லாததால் தெய்வத்திற்கு படைப்பதற்கு நான் அவற்றை பொறுக்கி எடுப்பதில்லை. இதுதான் அடியேனின் வீடு. கொஞ்சம் நிலத்தில் விவசாயம் செய்கிறேன். அதுபோக முழு நேர வேலையாக வாஸ்து ஆலோசனை சொல்கிறேன். வாஸ்துப்படி வரைபடங்கள் தருகிறேன். வீட்டிற்கு முன்பு வைக்கக்கூடாது என்ற பல மரங்கள் என் வீட்டிற்கு முன் இருக்கின்றன. மருதாணி, அழகு செடிகள், துளசி போன்றவைகள் உள்ளன. பலரும் எந்த விதமான மரங்களையும் வீட்டிற்கு முன் வைத்தாலும் கூடாது என்பார்கள். இவை நித்திய கல்யாணி எனப்படும் காசரளி செடி. இவை ஓரிரண்டு செடிகள் வைத்த பிறகு நிறைய முளைத்து வந்து விட்டன. போவார் வருவாரெல்லாம் இந்த செடியை எதற்கு இருக்கிறது, வைக்கக்கூடாதே என்பார்கள். ஆனால் தாராளமாக வைக்கலாம். இவற்றில் வரும் பூக்களை சுவாமிகளுக்கும் தாராளமாக பயன்படுத்தலாம். வீட்டுக்கு பின்புறம் இடமிருந்தால் நீங்கள் இதுபோல செம்பருத்தி செடிகள், பாக்கு மரங்கள் போன்றவற்றை தாராளமாக வைக்கலாம். இவற்றில் எந்த தவறுகளும் கிடையாது. வீட்டிற்கு முன்பு பார்வைக்கு மிக அழகாகவும் நமது மனத்திற்கு மகிழ்ச்சியும் தரும். இப்போது இப்படி பூக்கும் பூக்களை வீட்டு பூசையறையில் தினமும் பறித்து வந்து சுவாமிகளுக்கு படைத்து வணங்கும்போது மனதில் பெருத்த நிம்மதியும் மகிழ்ச்சியும் தானாக வருகிறது.
எத்தனை வேலையில் இருந்தாலும் பூக்களை கொண்டு வந்து சுவாமிக்கு படைக்காமல், வணங்காமல், திருமுறைகள் படிக்காமல் வேறு வேலைகள் செய்வதில்லை. இதில் எல்லாம் மிகுந்த மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் வருவதை அனுபவத்தால் மட்டுமே உணர முடியும். நீங்களும் இதுபோல பூச்செடிகள் வைத்து, காய்கறி தோட்டங்கள் வைத்து அவற்றை பயன்படுத்தி கடவுள் அருளால் நீண்ட நாட்கள் ஆரோக்கியத்தோடு வாழ விரும்புகிறேன். கண்டிப்பாக உங்கள் இல்லந்தோறும் சிறிய அளவிலாவது பூசையறையும் பூச்செடிகளும் வையுங்கள். இது நான் தினமும் வணங்கி வரும் எனது முழு முதற் கடவுள் கற்பக விநாயகர். இந்த கற்பக விநாயகரை தினமும் வணங்காமல் எனது எந்த வேலையிலும் நிறைவடையாது. கற்பக விநாயகரின் அருளால் நீங்களும் எல்லா வளமும் பெற்று வளமோடு வாழ்க என வேண்டிக் கொள்கிறேன்.